உளை வழியும் அடை மழையும் பொதி எருதும் தனியுமாய் அலைகிறது போல். உளை வழி அப்படின்னா என்ன அப்படின்னா சேறு நிரம்பி இருக்கும் இல்லையா, அந்த பாதையை தான் என்ன சொல்றாங்கன்னா உளை வழி அப்படிங்கிற வார்த்தையில குறிப்பிட்டிருக்காங்க. அடைமழை நமக்கே தெரியும், மழை பெய்யறதை விட பயங்கரமா இருக்கிறதா அடைமழைன்னு சொல்லுவாங்க. என்னப்பா இது மழை விடவே மாட்டேங்குது, அதுவும் அடமழை கொளுத்துதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அடைமழை. அடுத்ததா பாத்தீங்கன்னா பொதி எருது. எருது நம்ம பார்த்திருக்கிறோம் மாடு. பொதி எருதுங்கிறது பொதி சுமக்கிற மாடு. ஒரு பாதையில நடக்கிறதுங்கிறது எளிதான காரியம், ஆனா சேறு நிறைந்த பாதையில நடக்கிறது கடினம். அது போலதான் மழை பெய்யுது வெளியில போயிட்டு வர்றோம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா அடைமழையில போயிட்டு வர்றதுங்கிறது எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. அதே மாதிரிதான் எருது ஓட்டுறதும் ஒரு சாதாரணமான காரியம்தான். ஆனா பொதி சுமக்கிற எருதை ஓட்டுறதுங்கிறது எவ்வளவு கடினமா இருக்குன்ட்டு. ஆனா இந்த பழமொழியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூணு விஷயத்தையும் ஒருத்தர் தனியா செய்யறதுங்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நல்லா சேறு நிரம்பி இருக்கிற பாதை, நம்மளுடைய காலே நல்லா சதுக்கு புதுக்குன்னு உள்ள போகும். நம்மளாலேயே பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா நிக்க முடியுமானா முடியாது, அங்க இங்க வழுக்கும் இல்லையா. அடுத்து அதே நேரத்துல மழையும் சும்மா கொளுத்து வாங்குது, அவ்வளவு தூரத்துக்கு அடைமழை பெய்யுது. இன்னொன்னு, நம்ம தனியா போறதே இவ்வளவு கடினமா இருக்குது. இதுல பாத்தீங்க அப்படின்னா நல்லா பொதி சுமந்துட்டு இருக்கிற எருதை வேற நம்ம கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்குது. அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இது எல்லாத்தையும் தனியா செய்யறதுங்கிறது எவ்வளவு ஒரு கடினமான வேலையா இருக்கும். ஆனா இவ்வளத்தையும் செஞ்சு என்னப்பா பிரயோஜனம், இவ்வளவு காசுதான் கிடைக்குது, இவ்வளவு வரவுதான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது சிலர்லாம் பாத்தீங்கன்னா, பா நல்லா கஷ்டப்பட்டுதான் வேலை பாக்குறேன், அதுக்கு நல்லாவே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் பாத்தீங்கன்னா, கஷ்டப்பட்டுதான் நான் வந்து வேலை பாக்குறேன், ஆனா என்ன உழைக்கிற அளவுக்கு எனக்கு காசு வரதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் ஒப்பிடும்போது இந்த செயல் எப்படி இருக்கு அப்படின்னா, படாத பாடுபட்டுதான் ஒரு செயலை செய்யறாங்க. ஆனா அதனால அவங்களுக்கு கிடைக்கிற லாபமோ வரவோ பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு தானப்பா இவ்வளவு பாடுபடுறீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கும் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு பழமொழி தான் பாத்தீங்கன்னா, உளை வழியும் அடை மழையும் பொதி எருதும் தனியுமாய் அலைகிறது போல்.